கழுத்து வலிங்க, இடுப்பு வலிங்க, இந்த வலிகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா இந்த செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ், எனக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்குங்க, டிஸ்க் ஹெரனியேஷன், நர்வ் கம்ப்ரெஷன், இந்த மாதிரி பிரச்சனைகளில் அதிகமாக நிறைய பேர் ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அதிகமாகவே இருக்குங்க. முதுகு தண்டு வடத்தை வலிமைப்படுத்த நம்ம என்ன செய்யலாம்? இந்த டிஸ்க் பல்ஜ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க பெயின் ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெயின் ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா அதற்கான ட்ரீட்மெண்ட் என்னென்ன? தோள்பட்டை வலி இருக்கும், கைகளில் கரெக்டாக சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு கை வந்து மறுத்து போகுது, ஃபிங்கர் டிப்ஸ்ல எல்லாம் எனக்கு வந்து ஊசி வச்சு குத்துற மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வலி இருக்கிறவங்களுக்கு என்னென்ன செய்யலாம்? இதே தான். ஸோ லம்பர் ஸ்பான்லோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ சித்த மருத்துவத்தில் இது வந்து வாத நோய்களாக தான் நம்ம இதை தாண்டி நான் சொல்லக்கூடிய இந்த கஷாய மருந்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வலிகள், ஏன்னா இந்த டிஸ்க் பல்ஜி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சிவியரான ஒரு பெயினை நமக்கு கொடுக்கும். ஸோ உட்கார முடியலங்க, படுத்தா எந்த போஸ்டரில் படுக்கிறதுனே எனக்கு தெரியல, இப்படியும் திரும்ப முடியல, அப்படியும் திரும்ப முடியல, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியல, எழுத முடியல, உட்காந்து கீபோர்டோ நான் சிஸ்டம் யூஸ் பண்ணுறேன், இல்லை என்னால் ரொம்ப நேரம் எழுத முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவியராக பெயின் இருக்குன்னா இந்த கஷாயத்தை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. கழுத்து வலிங்க, இடுப்பு வலிங்க, இந்த வலிகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா இந்த செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ், எனக்கு டிஸ்க் பல்ஜ் இருக்குங்க, டிஸ்க் ஹெரனியேஷன், நர்வ் கம்ப்ரெஷன், இந்த மாதிரி பிரச்சனைகளில் அதிகமாக நிறைய பேர் அவதிப்படுறாங்க. என்னென்னா ரொம்ப தூரம் நம்ம ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லை அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறவங்க, ஸோ சுமையை வந்து அதிகமாக தூக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அதிகமாகவே இருக்குங்க. முதுகு தண்டு வடத்தை வலிமைப்படுத்த நம்ம என்ன செய்யலாம்? இந்த டிஸ்க் பல்ஜ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க பெயின் ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெயின் ரொம்ப சிவியராக இருந்துச்சுன்னா அதற்கான ட்ரீட்மெண்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம மெடிசன்ஸ் எடுக்கிறது, தெரப்பீஸ் எடுக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி உணவு முறையோட சரியான ஒரு ரெஸ்ட், ஓய்வு வந்து தேவை. ஸோ கட்டாயம் ஒரு 10 நாட்களாவது கம்ப்ளீட் ரெஸ்ட். ஸோ நிறைய வந்து நீங்கள் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை செஞ்சுருப்பீங்க, இந்த மெடிசன்லாம் சாப்பிடுங்க, கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருங்க, கண்டிப்பாக ரெஸ்ட்டில் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஸ்பைனல் கார்டு அப்படின்னு சொல்கிறது முதுகுத்தண்டுவடம் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு.
இதில் ஒவ்வொரு வெற்றிபிரா முதுகு தண்டுவட எலும்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு வெற்றிபிரா அதுதான், அதுக்கு இடையில ஒரு ஸ்பாஞ்ச் லைக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவோம், டிஸ்க். ஸோ இது நம்மளுடைய வெயிட்டை வந்து பேர் பண்ணுறதுக்கு, ஸோ எலும்புகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு நமக்கு இருக்குங்க. ஸோ இந்த ஸ்பைனல் கார்டுக்கு உள்ளே தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நர்வ்ஸ் எல்லாமே அந்த ஸ்பைனல் கார்டுலேருந்து இந்த நம்மளுடைய முதுகுத்தண்டுவட எலும்புகள் வழியாக அதில் இருக்கக்கூடிய ஃபராமன்ஸ் வழியாக தான் வெளியில் வந்து கால்களுக்கு, கைகளுக்கு, உடல் முழுவதும் நமக்கு சப்ளை பண்ணுது. அப்போது இங்கே டிஸ்க் வந்து பல்ஜாக ஆரம்பிச்சதுன்னா நிறைய பேருக்கு நர்வ் கம்ப்ரெஷன் வந்து கழுத்து வலி சிவியராக இருக்கும். ஸோ கழுத்து வலியோட இந்த தோள்பட்டை வலி இருக்கும். கைகளில் கரெக்டாக சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு கை வந்து மறுத்து போகுது, ஃபிங்கர் டிப்ஸ்ல எல்லாம் எனக்கு வந்து ஊசி வச்சு குத்துற மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வலி இருக்கிறவங்களுக்கு என்னென்ன செய்யலாம்? இதே தான். ஸோ லம்பர் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ சித்த மருத்துவத்தில் இது வந்து வாத நோய்களாக தான் நமக்கு வந்து கொண்டு வரும். சகனவாதம், தண்டகவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க லம்பர் ஸ்பாண்டிலோசிஸ்க்கெலாம். ஸோ இந்த இடுப்பு பகுதியில் நர்வ் கம்ப்ரெஷன் இருந்தால் சயாட்டிகா அப்படின்ற ஒரு பெயின் இருக்குங்க, நடக்கவே முடியாது. ஸோ நடந்து வரும்போதே ஆடி ஆடி நடந்து வருவாங்க. ஏன்னா இந்த காலில் எனக்கு பெயின் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த காலில் பேலன்ஸ் பண்ணி நடக்கிறேன், கொஞ்ச நாளில் எனக்கு நார்மலாக இருந்த இன்னொரு லெக்கும் பெயின் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு நர்வ் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்து டிஸ்க் பல்ஜி ஆகி ஸோ முதுகு தண்டு வட பிரச்சனைகளுக்கு என்னங்க பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளாக நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. உப்பு வகை மருந்துகள். ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய மருந்துகளை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். உப்பு வகை மருந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். இதில் நாயுருவி உப்பு இது ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஸோ இந்த உப்பு வகை மருந்துகளே பார்த்தோம்னா குரு மருந்து மாதிரி நம்ம வந்து ரொம்ப குறைவான அளவு தான் நம்ம சாப்பிடணும். இந்த நாயுருவி உப்பு இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்குது. டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ஹெர்னியேஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இவர்களுக்கு நம்ம வந்து நாயுருவி உப்பை பயன்படுத்தலாம். ஸோ இந்த நாயுருவி உப்பு அப்படின்னு சொல்கிறது ஒரு பிஞ்ச், அதுக்கும் குறைவாக ஒரு 2 அரிசி எடை எடுத்தாலே போதுமானது. ஸோ எடுத்து நெய்யோடு கலந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள், ஸோ தேவையில்லாத கழிவுகள் வெளியேறி நரம்புகள், எலும்புகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்குது. ஸோ தொடர்ந்து இந்த நாயுருவி உப்பு நீங்கள் பயன்படுத்தும் பொழுதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் வலிமையாக ஆரம்பிக்குது. இதை தாண்டி நான் சொல்லக்கூடிய இந்த கஷாய மருந்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வலிகள், ஏன்னா இந்த டிஸ்க் பல்ஜி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சிவியரான ஒரு பெயினை நமக்கு கொடுக்கும். ஸோ உட்கார முடியலங்க, படுத்தா எந்த போஸ்டரில் படுக்கிறதுனே எனக்கு தெரியல, இப்படியும் திரும்ப முடியல, அப்படியும் திரும்ப முடியல, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியல, எழுத முடியல, உட்காந்து கீபோர்டோ நான் சிஸ்டம் யூஸ் பண்ணுறேன், இல்லை என்னால் ரொம்ப நேரம் எழுத முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவியராக பெயின் இருக்குன்னா இந்த கஷாயத்தை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம்.
திரிகடுகு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி. ஸோ இது மூன்றும் சேர்ந்தது தான் திரிகடுகு இல்லையா? இந்த திரிகடுகே ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதனோட சிற்றரத்தை 50 கிராம், சதக்குப்பை 100 கிராம், கருஞ்சீரகம் 50 கிராம். ஸோ இந்த அளவுப்படி இந்த மூலிகைகளை ஒன்றாக சேர்த்து எடுத்துக்கணும். இந்த பொடியை எடுத்து கஷாயமாக நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ கஷாயமாக நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு குறையும். ஸோ எந்த வகையான வலியாக இருந்தாலும் அது குறைவதற்கு இந்த கஷாயம் உங்களுக்கு பயன்படுதுங்க. இந்த மூலிகைகள் எல்லாமே பெஸ்ட் நர்வின் டானிக். நமக்கு ஆர்த்தோ ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்தாலோ வாதத்தை குறைப்பதற்கோ இந்த தைலங்கள் நமக்கு பயன்படுது. ஸோ வாதம் குறைவதற்கும் வலி குறைவதற்கும் இந்த கஷாயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ தாங்க முடியாத எனக்கு ஸ்பைனல் கார்டில் பெயின் இருக்குங்க, அது சரியாகணும் அப்படின்னா இந்த வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஜென்ரலாகவே பார்த்தோம்னா வலிகள் அப்படின்னு சொல்கிறது தலைவலியிலேருந்து உடல் முழுவதுமே நமக்கு வலிகள் ஏற்படுது. அப்போது இந்த ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நமக்கு சரியாகணும்னா இதுதான் பண்ணணும். ஸ்பைனல் கார்டுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு இந்த ஸ்பைனல் கார்டு, அது முதுகு தண்டுவடை எலும்பு கீழ்ப்பகுதியில், ஸோ டெய்ல் போனில் ரொம்ப பெயின் சொல்லுவாங்க. இந்த டெய்ல் போன் பெயின் நமக்கு சரியாகிறதுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கஷாயத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷன் அதிகமாச்சுன்னா சின்ன சின்னதாக கட்டிகள், ஸோ அந்த கீழே இடுப்பு எலும்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே டெய்ல் போன் கிட்ட ஒரு சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி வர ஆரம்பிக்கும். ஃபைலோனாடல் சைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்குமே இந்த கஷாயத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். பேசிக்காகவே சிற்றரத்தை, திரிகடுகம், கருஞ்சீரகம் இது எல்லாமே வலிகளை போக்கக்கூடிய சிறந்த மூலிகைகள். அப்போ டிஸ்க் பல்ஜ் இருக்குன்னா எக்ஸ்டர்னலாக நீங்கள் சில வகையான தைல வகைகளை பயன்படுத்தலாம். ஸோ வாத நாராயண தைலம் ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி வாத கேசரி தைலமும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ முதுகு பகுதியில், தண்டுவட பகுதியில் பிரச்சனை இருக்குன்னா ஸோ இந்த தைலங்களை வந்து லேசாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் வெந்நீர் ஒத்தடம் நம்ம கொடுத்துக்கிட்டே வரலாம். இல்லை சில வகையான இலைகளை நம்ம ஒட்டுறதுக்காக பயன்படுத்தலாம். ஆமணக்கு இலைகள், நொச்சி, தழுதாழை, மஞ்சள். ஸோ இந்த மாதிரி இலைகளை உலர்த்தியோ இல்லை பச்சையாக இருக்கும்போதோ நம்ம கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு அதை வதக்கி சூடாக இருக்கும்போது நம்ம தண்டுவடை பகுதியில் ஒற்றடம் கொடுத்துக்கிட்டே வரலாம். ஒரு துணியில் முடிஞ்சு நம்ம ஒற்றடம் கொடுத்துக்கிட்டே வரும்போது அந்த வீக்கம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ டிஸ்க்குக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பல்ஜி குறையணும். ஸோ டிஸ்க் பல்ஜ் நமக்கு வந்து நார்மலாக வருமா, இல்லை இதுக்கு சர்ஜரி தான் பண்ணணுமா, இந்த மாதிரி டவுட் நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த சர்ஜரி இல்லாமல் இதை சரி செய்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மருந்து முறைகளை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக ரெஸ்ட்டில் இருக்கணும். ஸோ உணவு முறையை பொறுத்த வரைக்கும் வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. ஸோ கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். முடக்கத்தான் கீரை, கல்யாண முருங்கைக்கீரை, லட்சக்கோட்டை கீரை, பாலக்கீரை, இந்த கீரை வகைகளை உணவில் அதிகமாக சேர்த்துட்டு பிரண்டை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ பிரண்டையும் உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது முதுகு தண்டுவடம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணம் பெறும். ஸோ உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.